Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன வேண்டுகோள், வழக்கமான வேண்டுகோள் தான். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம் நான் எழுதியது, மோடியின் தமிழகம். மோடி தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணார், அது இப்படியெல்லாம் இங்கே உள்ள இந்த கேடுகெட்ட திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்து அதை ம மடைமாற்றம் பண்ணியிருக்காங்கிறத பற்றி ஒரு கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் விரிவான புக்கு. முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முந்நூற்றி ஐம்பது ரூபாய், தபால் செலவு ஐம்பது ரூபாய் தமிழ்நாட்டுக்குள்ளால. மற்ற மாநிலங்களுக்கு தபால் செலவு நூறுரூபா. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்குங்க, நீங்கள் படிங்க, மற்றவங்களுக்கும் படிக்க வைங்க. தெரிஞ்ச திமுக, காங்கிரஸ், இந்த கம்யூனிஸ்ட், இந்த மாதிரிப்பட்ட கூட்டணியில் உள்ளவங்க நண்பர்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரே ஒரு அத்தியாயத்தை படிக்க வைங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு காரியமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய இதுக்கு கான்டாக்ட் நம்பர் வந்து nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் வாட்ஸ்அப் நம்பரு, இதுதான் ஜிபே நம்பரு. இந்த நம்பர் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே நீங்கள் அட்ரஸ் அனுப்பி விட்டுடலாம். இந்த ஜிபே நம்பருக்கே நீங்கள் பே பண்ணிக்கலாம். சரி, இப்போ முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பேசணும். அதாவது எப்படின்னா, இந்த I N D கூட்டணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கூட்டணியுடைய ஆர்கனைசர் யாரா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை முதலாவது இதுக்கு இதை உருவாக்குனவர் அப்படின்னு கூட சொல்லலாம். பீகார் முதலமைச்சர் திரு nitishkumar அவர்கள். ஒரு நேர்மையான ஒரு முதலமைச்சர், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவர் நேர்மையாக இருந்ததுனாலேயே என்னவோ தெரியல, இந்த இதெல்லாம் இவ்வளோ தூரம் கட்டி எழுப்பி கொண்டு வந்து என்னெல்லாமோ பண்ணி முயற்சி பண்ணார். ஆனாலும் கடைசியில் நடக்கலை. கடைசியில் அவரே அந்த கூட்டணி விட்டு இன்னைக்கு வெளியே வந்துட்டார். வெளியே வந்தது மட்டும் இல்லை, அது பாஜக ஏற்கனவே இருந்த இடம் தான் பாஜக கூட்டணி. அந்த பாஜக கூட்டணியிலே வந்து மீண்டும் வந்து ஐக்கியமாயிட்டார். அதாவது நேர்மையானவங்களுக்கு வந்து அந்த I N D கூட்டணியில் வேலையே கிடையாது. என்ன சொல்ல போனீங்கன்னா, லாலு பிரசாத் யாதவ் அவர் யார்? அது ஒரு சாக்கடை. அதுக்கு அதுக்கு பிறகு இங்கே மூக இந்த இது திமுக, இது ஒரு சாக்கடை. அது பிறகு இவங்க கம்யூனிஸ்ட், அது ஒரு சாக்கடை, தேச துரோக கும்பல் அது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி, அது ஒரு சாக்கடை. இவர் அரவிந்த் கெஜ்ரிவால், ஆம் ஆத்மி, அது ஒரு சாக்கடை. ஆமாம், அதாவது ரொம்ப யோக்கிய மாதிரி வெளியே கண்டு பில்டப் கொடுத்துட்டு இருந்தார். கடைசியில் பார்த்தா அந்த ஊழலில் மாட்டி துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியாவும் இன்னொருத்தரும் உள்ளே கிடக்குறாங்க. எது சாராய வித்தது தொடர்பாக அதனுடைய முதலீடு கொள்முதல் பண்ணதில் கொஞ்சம் வாங்கின கமிஷன்னால இப்போ மாட்டிக்கிட்டு உள்ளே கிடக்குறாங்க. முதலமைச்சருக்கும் இப்போ அமலாக்கத்துறை திறந்து என்ன அஞ்சாவது தடவை ஏதோ வந்து சம்மன் அனுப்பிட்டே இருக்காங்க. எப்போ வேணாலும் கைதாவாருங்கிற லெவலில் தான் அவருடைய லட்சணம். இதெல்லாம் ஏமாத்தி எத்துவாளி கூட்டங்கள். ஒரு நிறைய சாக்கடைகள்லாம் சேர்ந்துன்னா என்ன ஆகும்? பெரிய சாக்கடையாக வரும், அவ்வளோதானே. நிறைய சாக்கடைகள் ஒன்று சேர்ந்துன்னா அது ஒரு கூவம் ஆறாக மாறும், ஒரு பெரிய சாக்கடையாக தான் மாற முடியும். அது எப்படி கங்கை ஆறா எப்படி மாறும்? அது எப்படி புனிதமான ஒரு நதியாக மாற முடியும்? சாக்கடை சாக்கடையாக தானே உருவாக்கும். பல கூட்ட பல கூட்டு சாக்கடையெல்லாம் சேர்ந்துன்னா சோனியா காந்தி ஊழலுக்கு உ- உ- உறைஞ்சு போன ஆளு. த- பெரிய ஊழலை இந்தியாவில் கட்டமைச்சதுல சோனியா காந்தி, ராகுல் காந்தி, இந்த காங்கிரஸ் களவாணிகளுக்கெல்லாம் பெரிய பங்கு உண்டு. ஆனால் இவங்க தான் வந்து இப்போ வந்து ஏதோ ஒரு நேர்மையான பிதாமகன்கள் மாதிரி ஒரு கட்டமைச்சாங்க, எடுபடல. இப்போ அவர் அங்கேருந்து வெளியே வந்துட்டார். அப்போ அங்கே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இப்போ முதலமைச்சராக இருக்கார் nitishkumar அவர்கள். இரநூத்தி நாற்பத்தி மூணு எம்எல்ஏக்கள் உள்ள தோ மாநிலம் வந்து பீகார். அந்த மாநிலத்தில் இன்னைக்குடைய நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுக்கு எழுபத்தெட்டு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அதனுடைய கூட்டணி, அதாவது ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா, அந்த கட்சிக்கு வந்து நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அப்போ பாஜகவுக்கு எழுபத்தெட்டு, இது ஒரு நாலு, இது போக வந்து நிதிஷ்குமாருக்கு வந்து கம்மியான எம்எல்ஏ தான், நாற்பத்தஞ்சு எம்எல்ஏ தான் இருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்து அடுத்த ஆட்சி அவங்க புதுசாக அமைக்க போறாரு. இந்த ஆட்சியிலேயாவது உருப்படியாக அவர் இருப்பாருன்னு நான் நம்புறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் நல்ல மனிதர் nitishkumar, ஒரு நேர்மையான ஆள், இது வரைக்கும் ஊழல் குற்றச்சாட்டுல சிக்காத ஒரு ஆள், நல்ல நேர்மையான ஆள், நேர்மைங்கிறதுல சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்டவர் எதுக்கு Bjp கூட்டணியிலேருந்து வெளியே போனாருங்கிறது என்னுடைய ஒரு இது. வெளியே போய் அதுவும் போனது மட்டும் இல்லாமல் இந்த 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 எத்துவாளி கூட்டணி, இந்த குடும்ப அரசியல் முக்கியமா எல்லாமே குடும்பம் தான். மம்தா பானர்ஜில இருந்து அது மருமகனை கொண்டு வருது. இங்க ம மகன் மருமகன் எல்லாத்தையும் மு க ஸ்டாலின் கொண்டு வராரு. சோனியா காந்தி ம மகன் மகா எல்லாத்தையும் இவங்க கொண்டு வராங்க. லாலு பிரசாத் மகன் மகா எல்லாத்தையும் இவரு கொண்டு வராங்க. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே இந்த மாதிரி வாரிசு அரசியலுக்கு ஊறி போன அவங்களோட சேர்ந்து ஊழல் பெருச்சாளிகளோட சேர்ந்து இவர் எப்படி போனாருன்னு தெரியல. ஏதோ ஒரு உந்து சக்தி, ஏதோ ஒன்று லாலு பிரசாத் யாதவ் இவங்கெல்லாம் சேர்ந்து கிளப்பி விட்டு இந்த ஆளை சும்மா இருந்தவரை கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவர் ஆனால் அந்த I N D கூட்டணிக்கு காரணமாக இருந்தது அவர் தான். இருந்து இப்போ இவ்வளோ நாளும் போச்சுது. கடைசியில் அதுவும் கதம் கதமாகி போச்சு. அதில் அந்த கூட்டணி ஒலைஞ்சு கட்டமன்னா நாசமாக போகிறதுல நம்ம நம்ம ஊர் நம்ம இவர் இருக்கிற ஓங்கோல் இளவரசர் அந்த உதவக்கரை உதயநிதி ஒரு முக்கிய பங்கு உண்டு. அதாவது சனாதன எழுப்பு எதிர்ப்புங்கிற பேரில் வந்து இந்து மத எதிர்ப்பை கட்டமைச்சார் பார்த்தீங்களா, அழிக்க போறேன்ட்டு வந்தார் பார்த்தீங்களா, அது வட இந்தியாவில் மிகப்பெரிய பின்னடைவே ஆச்சுது. இதுல இதெல்லாம் இந்த ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் என்னன்னா, மம்தா பானர்ஜி நாங்கள் வந்து மேற்கு வங்காளத்தில் நாங்கள் தனியாக தான் இருப்போம், அந்த I N D கூட்டணியில் இல்லை, அதுக்கு பிறகு நாங்கள் கூட்டணி கூட்டணி டெல்லியில் கூட்டணியில் இருப்போம், இங்கே வந்து நாங்கள் தனியாக தான் நிற்போம் அந்த அம்மா சொல்லிட்டு, மேற்கு வங்காளத்தில் கம்யூனிஸ்டுக்கார நாங்கள் தனியாக தான் நிற்போம், உங்களை எதிர்த்து சண்டை போடுவோம், தனியாக நிற்கிறது மட்டும் இல்லை, எதிர் எதிர் எதிரிகளாக தான் உங்களை வச்சு நாங்கள் ரெண்டு நம்ம ரெண்டு பேரும் இங்கே சண்டை போட்டுக்குவோம், ஆனால் டெல்லியில் போய் நம்ம தோளில் கை போட்டுட்டு ஹா ஹா ஹான்ட்டு போவோம்னு நினைக்க மக்கள் என்ன ம மடையனாலா? இப்படி ஒரு இவங்க இது கம்யூனிஸ்டுடைய நிலைப்பாடு. மற்ற அரவிந்த் கெஜ்ரிவால் தெளிவாக சொல்லியாச்சு, டெல்லியிலையும் பஞ்சாப்லையும் வந்து நாங்கள் பெரிய கட்சி, அதனால நாங்கள் தான் ஆளுங்கட்சியாக இருக்கோம், அதனால நாங்கள் வந்து கூட்டணி நாங்கள் எல்லாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லியாச்சு. ஏதோ வந்து அகிலேஷ் யாதவ் இருக்கார் பார்த்தீங்களா, முலாயம் முலாயம் சிங் யாதவுடைய மகன், அவர் சமாஜ்வாடி கட்சி, அந்த கட்சி மட்டும் இவங்களுக்கு ஒரு பதினோரு சீட்டு தாரம் ஊபியில், அவங்க ஊபியில் தான் இருக்காங்க, ஊபியில் பதினோரு சீட்டு தாரேன்னு சொல்லியிருக்காங்க. அது அதை சொல்லி இந்த பக்கம் சொன்னார், இந்த பக்கம் பார்த்தா அங்கே டமால்லையும் உடஞ்சி போய் கிடக்கு கூட்டணியே. அந்த அதனுடைய முக்கியமான தலையே இப்போ கீழே விழுந்து போச்சு. அதாவது I N D I N D கூட்டணியினுடைய அமைப்பாளரே அவர் தான், அமைப்பாளரே டமாலையும் வெளியே போயிட்டார். இங்கே திருமாவளவன் இங்கேருந்து சனா என்னது மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டில் போய் mkstalin போய் கொக்கரிச்சாரு. எப்படின்னா, அது நாங்கள் அந்த I N D கூட்டணியிலிருந்து நாங்கள் வந்து பாஜகவை எதிர்கொண்டு ஒரு பெரிய இதாக பண்ண போகிறோம்னு இங்கே பேசிட்டு இருந்தார். இவர் பேசி முடிஞ்சு மேடையை விட்டு கீழே இறங்க முன்னாடி அவர் நான் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டாரு. இவர் இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போனார். அவர் கட்சியை அந்த கூட்டணி விட்டே வெளியே போயிட்டார். எல்லாம் முடிச்சுட்டு வெளியே போயிட்டாங்க. இப்போ வந்து அங்கே வந்து ஆனால் அந்த இதில் வந்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் இது ஒரு சாணக்கியத்தனமான முடிவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் கூட முதல்ல நினைச்சேன், இவர் இந்த கட்சிக்கு வந்தார், திருப்பி வெளியே அந்த கூட்டணியில் இருந்தார், பாஜக கூட்டணியில் இருந்தார், nitishkumar முதலமைச்சராக இருந்தார், எல்லாம் பண்ணார். இவ்வளோத்துக்கும் அவருக்கு சீட்டு கம்மி, நாற்பத்தஞ்சு சீட்டு தான். நாற்ப நாற்பத்தஞ்சு எம்பி எம்எல்ஏ வச்சிருக்கக்கூடியவரை முதலமைச்சராக்கி அழகு பார்த்தாங்க பாஜக. ஆனால் அந்த ஆள் நன்றி விசுவாசம் இல்லாமல் பழையபடியும் லாலு பிரசாத் கூட போய் சேர்த்து இதெல்லாம் பண்ணிட்டு கிடக்காரு. அவர் பழையபடியும் வந்து Bjp கூட்டணிக்கு வர மாதிரி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பேசும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரிலாம் வந்தாங்கன்னா அது Bjp க்கு தான் ஒரு மைனஸாக இருக்க வாய்ப்புங்கிற மாதிரி தான் என்னுடைய ப மனசில் பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு சூழ்நிலையை பார்க்கும்போது அங்கே வேற ஒரு களம் இருக்குது. அந்த களத்தை நோக்கி தான் இவங்க நகர்ந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு படுது. அது யார் எப்படி பண்ணாலும் சரிதான். ரெண்டு காரணம் எனக்கு புரியுது. ஒன்று, ஏன் அப்படி பேரு பா பேருக்கார் அப்படிங்கிறதுக்கு சொல்லப்படுற காரணம் என்னன்னா, இந்த nitishkumar கூடவே இருந்துச்சு இருந்துட்டு இந்த லாலு பிரசாத் யாதவுக்கு மகன் இருக்கார் பார்த்தீங்களா, தேஜஸ்வி யாதவ். அவர் வந்து அந்த நிதிஷ்குமாருடைய அந்த ஜனதா தளம், யுனைடெட் ஜனதா தளம்னு வச்சுருக்காங்க. அந்த ஐக்கிய ஜனதா தளத்தை காலி பண்ணி அதில் உள்ள எம்எல்ஏக்கள் இவர் பிடுங்கிட்டு போகிறதுக்கு ஏதோ வேலை பார்த்ததா ஒரு காரணம், ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. இது நம்பிக்கை துரோகம் தானே. கூடவே இருந்துட்டு இன்னொன்று, உங்கள் அப்பா காலத்து அரசியல்வாதி, உங்கள் அப்பாவுக்கு நண்பர், எல்லாம் சேர்ந்து ஒன்றாவே இருந்து அங்கே ஒரு பெரிய காங்கிரஸுக்கு எதிராக ஒரு கட்சி ஆரம்பித்து எல்லாம் பண்ணிட்டு இருந்தவங்க. அந்த சூழ்நிலையில் நீங்கள் வந்து அவருக்கே நீங்கள் உள்ளே இருந்தே நீங்கள் செய்கிறது சரி கிடையாதுல்ல. அது ஒன்று. இன்னொன்று, ஊழலுக்கு எதிர்ப்பான ஆள் இவர். அது ஊழல் கம்பெனி, அது இன்னைக்கு வரைக்கும் ஊழலில் சிக்கிட்டு இருக்கக்கூடியது. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். பாஜகவுக்கு வேற ஒரு வகையில் பார்க்கும்போது ஒரு லாபமாக தான் இது அமையும்னு நினைக்கிறேன். அப்படி தான் மேலிடத்துல முடிவு பண்ணி இவருக்கு வந்து பழையபடியும் ஆதரவு கொடுத்து இவரை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு காரணம் அதுவாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். எப்படின்னா, லாலு பிரசாத் லாலு பிரசாத் கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு எழுபத்தெட்டு எழுபத்தி ஒன்பது எம்எல்ஏ இருக்காங்க. அதான் அதிகமான எம்எல்ஏ வச்சிருக்காங்க. ஒரு எம்எல்ஏ பாஜக எம்எல்ஏ விட ஒரு எம்எல்ஏ கூடுதல். அடுத்து காங்கிரஸுக்கு பத்தொன்பது எம்எல்ஏ இருக்கு. காங்கிரஸ் அங்கே ஜீரோன்னு கிடையாது, பத்தொன்பது எம்எல்ஏ. தமிழ்நாடை விட பீகார்ல காங்கிரஸ் வலுவா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கு. அது ஒரு பக்கம். அவங்க வந்து லல்லு கூட கட்சியில கூட்டணி வச்சு தான் போன எலெக்ஷன்ல வந்தாங்க. இருந்தாலும் அங்கே வந்து அது ஒரு க ஒரு ஒரு பாயிண்ட் அங்கே இருக்கு. இது போக கம்யூனிஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது இங்கே எங்கே போனாலும் ரெண்டு சீட்டுக்கு மேலே வரமாட்டேங்குது. மேற்கு வங்க இந்த இது கேரளாவை தவிர அங்கேயும் இதே மாதிரி ரெண்டு கம்யூனிஸ்ட் ரெண்டு ரெண்டு சீட்டு வச்சிருக்காங்க கையில. ஆனா வேற ஒரு கம்யூனிஸ்ட் இருக்கு, எம் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட்னு சொல்லி தனியா போன ஒரு கட்சி இருக்கு. அவங்களுக்கு ஒரு பதினாறு எம்எல்ஏ இருக்காங்க. அப்போ இந்த இவங்க எல்லாம் ஒன்னா இருக்காங்க. லாலு பிரசாத் கட்சி, காங்கிரஸ், அப்புறம் அந்த கம்யூனிஸ்ட் இது சொல்றேன், அது பிறகு வந்து ஓவைசியினுடைய கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ இருக்காங்க. இவங்க எல்லாம் ஒன்னா இருக்காங்க. இப்போ அந்த கூட்டணியில இருக்காங்க. லாலு பிரசாத் இவர் nitishkumar அந்த கூட்டணியில தான் இவ்வளவு நாளா இருந்தார்.
அப்போ லாலு பிரசாத் இல்ல nitishkumar வெளியே வந்து தனியாக போய் அங்கே ஆட்சி கலைஞ்சி அது ஒரு கொலாப்ஸ் ஆகி ஒரு நிலையற்ற இது இல்லாமல் அப்படி எல்லாம் ஒரு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை வரும் பட்சத்தில் பாஜக அந்த அதிகமான எம்எல்ஏ கையில் இருந்தாலும் எம் எழுபத்தெட்டு எம்எல்ஏக்கள் இருந்தால் கூட வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் வந்து பல இடங்கள் வந்து பாஜகவுக்கு கிடைக்கிறது குறையுதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் அதை கணிக்கிறாங்க. வாய்ப்பு இருக்குது. லல்லு அதாவது nitishkumar தனியாக நின்று, பாஜக தனியாக நின்று, இவங்க ஒரு பெரிய கூட்டணியாக இருக்காங்க. அதாவது காங்கிரஸ் இருக்குது, ரெண்டு கம்யூனிஸ்ட், மூணு கம்யூனிஸ்ட் இருக்குது. அப்புறம் வந்து இந்த ஓவைசி கட்சி ஓவைசி கட்சி இதெல்லாம் சேர்ந்து அவங்க வந்து முஸ்லீம் ஓட்டு கிட்டத்தட்ட அங்கே பதினஞ்சுக்கு மேலே தான் பர்சன்டேஜ் முஸ்லீம் ஓட்டு இருக்குது. அது அவ்வளோத்தையும் அவங்க அறுவடை பண்ணிடுவாங்க. இது எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இதாக இருக்கும். அதே சமயத்தில் என்னதான் மோடி நல்லதாக செய்து செய்துட்டு இருந்தாலும் சில இடங்கள்ல வந்து அதுக்கு சீட்டு குறையிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ nitishkumar கூட சேர்ந்து வெளியே வந்ததுனால இனிமே தேர்தலை சந்திக்கும் போது நிச்சயமாக இந்த அணிக்கு வந்து அதிகமான சீட்டு கிடைக்குங்கிறதுல, ஏன்னா மோடிக்குடைய இமேஜ் இருக்குது, ப்ளஸ் இது ஒரு நல்ல ஒரு அதாவது அந்த கூட்டல் கணக்கில் இது ஒரு சரியான ஒரு இதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கணக்கு சொல்கிறாங்க. அதனால ப இது பாஜகவுக்கு ஒரு பெரிய பலம் அமையுதுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் I.N.D.I கூட்டணி டமால்னு ஆயினால ஒன்றும் இல்லாம கட்டமன்னா போனதுனால அது இந்திய அளவுலையும் ஒன்றும் இல்லாமல் போச்சு. பீகாரில் தான் வந்து கொஞ்சம் அந்த அந்த அணிக்கே அந்த கூட்டணிக்கே பலம் சேர்க்கிற வகையில் எதிர்பார்த்ததுல ஒரு இடம் பீகார், இன்னொன்று தமிழ்நாடு. தமிழ்நாடுல இந்த கூட்டணி அப்படியே தான் இருக்கு ஒலையில. அது வந்து I.N.D.I ஆரம்பிக்கும் முன்னாடி இவங்க போன எலெக்ஷன்ல இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி அமைச்சிட்டாங்க. அது அப்படியே இருக்கு. ஆனால் சரிவை நோக்கி போனாலும் கூட்டணி பலமா இருக்கு. அதனால அதுக்கு பத்து சீட்டு கிடைச்சா கூட அந்த பத்து சீட்டு அதுக்கு லாபம் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பலம் அந்த கூட்டணிங்கிற அடிப்படையில், I.N.D.I கூட்டணிங்கிற அடிப்படையில் அந்த காங்கிரஸ் திமுக அந்த களவாணி கூட்டணிக்கு இது ஒரு முக்கியமாக தமிழகம் ஒரு முக்கியமானதாக இருந்துச்சு. இது பீகார் இதை விட முக்கியமான ஒரு சீட்டை தொகுதி அந்த மாநிலமாக தான் பார்க்கப்பட்டது. அது அங்கே உடஞ்சி நாசமாக போச்சுது. மிச்சம் இருக்குது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. வேற எந்த ஸ்டேட்லேயுமே அது உருப்படலை. பார்த்து பாருங்க, மேற்கு வங்காளத்துலேருந்து ஆரம்பித்து குஜராத் வரைக்கும் போங்க, காஷ்மீர்லேருந்து காஷ்மீர்னா பஞ்சாப்லேருந்து ஆரம்பிங்க, கன்னியா இங்கே கேரளா வரைக்கும் வாங்க. இதில் எந்த ஸ்டேட்லேயுமே வந்து I.N.D.I கூட்டணி வந்து உருப்படாமல் போயிட்டு அதனால வரக்கூடிய எலெக்ஷனில் வந்து இன்னும் கீழே தான் போகும். ஏன்னா அது அதில் இருக்கக்கூடியெல்லாம் அது அப்படி தானே ஆட்கள் தான் வச்சுருக்கீங்க. அப்புறம் இந்த ஜவாஹர் இல்லை, அப்புறம் இந்த இது விடுதலை சிறுத்தைகள், திருமாவளவன், இதெல்லாம் ஒரு கூட்டணியில் வச்சுன்னா விளங்குமா? தமிழ்நாட்டிலே விளங்காம தான் போக போகுது. சரி, எது எப்படியோ மோடிக்கு காரம் மீண்டும் ஒரு முறை அவர் பிரதமராகி, அதுவும் நாற்ப நானூறுக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள், என்னுடைய கணக்குப்படி நானூற்றி நாலுக்கு மேலே போவார்னு நினைக்கிறேன். நான் எடுத்து அந்த ஏற்கனவே ராஜீவ்காந்தி வந்து வெற்றி பெற்றார்ல எண்பத்தி நாலில் நானூற்றி நாலு சீட்டு பிடிச்சார் அந்த எலெக்ஷன். இந்திரா காந்தியினுடைய இறப்பை ஒட்டி வந்த ஒரு பெரிய அனுதாப அளவைய அனுதாபத்தை வந்து அறுவடை பண்ணிட்டு போனார். அது ஒரு பெரிய அனுதாபத்தினால கிடைச்ச ஒரு ஓட்டு நானூற்றி நாலு, அதிகமான எம்பிக்கள் அப்போ தான் கிடைச்சிருக்கு. இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த நானூற்றி நாலுங்கிற அந்த மார்க்கை தாண்டி அதை விட அதிகமான இடத்துல வெற்றி பெறுவாருங்கிறது ஒரு இது. தமிழகத்திலிருந்தும் இருபத்தஞ்சுக்கு மேலே எம்எல்ஏக்கள் கிடைப்பாங்க நரேந்திர மோடி, அதாவது பாஜக கூட்டணிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது குறைந்தபட்சம் இருபத்தஞ்சுக்கு மேலே கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. நன்றி, வணக்கம்.